வணக்கம் ஐயா. தோஷத்தில் நிறைய பார்த்துட்டோம், நிறைய விளக்கம் கொடுத்துருக்கீங்க. புத்திர தோஷம், புத்திர தோஷம் எவ்வாறு ஏற்படும், எந்த காலகட்டத்தில் ஏற்படும், எந்த கிரகத்தில் ஏற்படும், அதற்கான வழிமுறைகள் என்ன, அதை கூறுங்க ஐயா.
அனைவருக்கும் வணக்கம். நம்ம தோஷத்தில் புத்திர தோஷத்தை பற்றி பார்க்கலாம். புத்திர தோஷத்தில் ரெண்டு வகை உண்டு. புத்திர சோகம் ஒன்று, புத்திர தோஷம் ஒன்று. என்ன அப்படின்னா, புத்திர சோகம் அப்படிங்கிறது ஒரு குழந்தை பிறந்து அந்த குழந்தை சரியாக வளராமல் பெற்றோர்களை துன்புறுத்துவதனால் ஏற்படுறது புத்திர சோகம். அதே மாதிரி பெற்றோர்கள் இருக்கும்போதே தன் பிள்ளைகள் இறப்பது புத்திர சோகம். அவர்களால், அதாவது புத்திரம் அப்படின்னா குழந்தைகள், அது ஆண் பெண் எதுவாக இருந்தாலும் சரி, அந்த குழந்தைகளால் ஏற்படக்கூடிய சோகமான நிகழ்வுகள் புத்திர தோஷம் என்று அழைக்கப்படுகிறது, புத்திர சோகம் என்று அழைக்கப்படுகிறது. புத்திர தோஷம் அப்படின்னா குழந்தையே இல்லாமல் போகக்கூடிய ஒரு நிலை, குழந்தை உருவாகி உருவாகி கருவிலேயே களையக்கூடிய ஒரு சூழ்நிலை, இதெல்லாம் வந்து புத்திர தோஷத்தை ஏற்படுத்துகிறது. தோஷங்கிறது இல்லா நிலை, புத்திர சோகங்கிறது இருந்தும் இல்லா நிலை. இது ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் இதுதான். ஸோ இது கிரகத்தில் குருவை வந்து நம்ம பிரதானமாக எடுத்துக்கிறோம். ஸோ குருவால் தான் இந்த தோஷம் ஏற்படுது. குரு தோஷம் இருக்குது அப்படின்னா புத்திர தோஷமும் கூடவே ஏற்படும். குரு பிராமண தோஷங்கள் இருந்தது அப்படின்னா அவர்களுக்கு தன்னுடைய குழந்தைகள் சரிவர வளர்க்க வளர்ப்பதற்காகவும் தன் சொல்படி வளர்வதற்காகவும் வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. ஏன்னா தந்தை தான் குருவாக நம்ம வந்து எடுத்துக்கிறோம். ஏன்னா தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லைன்னு சொல்கிறோம். அப்போது அந்த புத்திர தோஷமோ அந்த குரு தோஷமோ இருக்கும் பொழுது தன் குழந்தை தன்னுடைய பேச்சுக்களை கேட்காது அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல இருக்கக்கூடிய நிதர்சனமான ஒரு உண்மை. இது சில விஷயங்களில் ஏற்றுக்கொள்ள முடியாத சூழ்நிலையும் இருக்கும், ஆனாலும் அதுதான் உண்மை. இந்த ரெண்டு தோஷங்களும் தன்னுடைய குழந்தைகளை சரிவர வளர்க்க முடியாமல் கஷ்டப்படக்கூடிய அத்துணை பெற்றோர்களுக்கும் இருக்கு அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துக்களும் கிடையாது.